பிரித்தானியாவுக்கு குடிபெயர்வதற்கான விசாக்கள்ல மாற்றங்கள் கொண்டு வருவதற்கான தொடர்ச்சியான அழுத்தம் பிரித்தானிய அரசாங்கத்திற்கு விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த அழுத்தத்துக்கு அமைய பல மாற்றங்கள், பல முடிவுகளை கடந்த சில ஆண்டுகளாகவே யூகேனுடைய அரசாங்கம் எடுக்கிறாங்க. அதுல மிக முக்கியமான மேலும் ஒரு அழுத்தம் அரசாங்கத்தின் மீது பிரயோகிக்கப்படுகிறது. ஏற்கனவே இருந்த ஒரு விஷயத்தை இப்போ கண்டுபிடிச்சதாக புதிய ஒரு மாற்றத்திற்கான ஆலோசனைகளையும் முயற்சிகளையும் பிரித்தானிய அரசாங்கம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. யூகே முழுவதும் ஆட்டி படைக்கிற அயோவன் புயலினுடைய தாக்கம் தொடர்ச்சியாக இருக்கிறது. இந்த புயல் காரணமாக ஒருவர் உயிரிழந்த சம்பவமும் பதிவாகி இருக்கிறது. யூகேயினுடைய பல இடங்கள்ல எதிர்வரும் வாரங்கள்ல காலநிலை எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. யூகேல 3 இளைஞர்கள் பயணம் செய்த ஒரு காரில் விபத்து ஏற்பட்டு இந்த விபத்து மிகப்பெரிய ஒரு விபத்தாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சவுத் போர்ட் கொலையாளிக்கு கொடுக்கப்பட்ட தண்டனைகளை மேன்முறையீடு செய்யக்கூடிய அல்லது இந்த தண்டனையில மாற்றங்கள் வேண்டும் அப்படின்னு சொல்லி பிரித்தானிய பிரதமர் அலுவலகத்துல தாக்கல் செய்யப்பட்ட ஒரு மனுவிற்கான பதிலை பிரித்தானிய பிரதமர் அலுவலகம் மக்களுக்கும் ஊடகங்களுக்கும் தெரியப்படுத்தி இருக்கிறது. யூகேல ஸ்கில் ஒர்க்கர்ஸ் விசாவில் இருக்கிறவங்க தொழில் தொடங்க முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வியை தொடர்ச்சியாக பல நண்பர்கள் முன்வைச்சிட்டே இருக்காங்க. பல கமெண்ட்கள்லையும் இன்ஸ்டாகிராம்லையும் இந்த கேள்வி முன்வைக்கப்படுகிறது. இதற்கான ஒரு பதிலோடு சேர்த்து 3 வருஷங்கள்ல இந்த ILR பெற முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வியும் தொடர்ச்சியாக முன்வைக்கப்படுகிறது. இந்த 3 வருஷ ILRக்கான ஒரு மாற்றத்தை யூகேனுடைய அரசாங்கம் மாற்றப் போகிறதா அப்படின்ற ஒரு செய்தியும் ஊடகங்கள்ல பரவலாக பேசப்படுகிறது. அது சம்பந்தமான விடயங்களையும் இந்த வீடியோல ஆராய போகிறோம். நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். தொடர்ச்சியாக வீடியோக்கள் பாக்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களோடையும் இந்த வீடியோவை வழமை போலவே பகிர்ந்து கொள்ளுங்க. ஏற்கனவே யூகேனுடைய இமிகிரேஷன்ல கொண்டு வரப்பட்ட மாற்றங்களால யூகேக்குள்ள வாரவங்க பெருமளவிலாக குறைந்திருக்கிறாங்க அப்படின்ற ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருந்தது. ஸ்கில் ஒர்க்கர் விசாக்களையும் அதே நேரம் ஸ்டூடெண்டாக யூகேக்கு வாரவங்கள்ல 70% சரிவு ஏற்படுகிறது அப்படின்றத ஹோம் ஆபீஸ் சுட்டிக்காட்டி இருந்தது. இந்த முடிவுகளை தொடர்ந்து யூகேல ஸ்டூடெண்ட் விசாக்களை யூகேக்குள்ள வந்து செட்டில் ஆகிறதுக்கான ஒரு பேக் டோராகத்தான் பாவிக்கிறார்கள் அப்படின்ற ஒரு புதிய கருத்து அரசாங்கத்திற்கு போயிருக்கிறது. இதன் காரணமாக யூகேல ஸ்டூடெண்டா வாரவங்க இங்க செட்டில் ஆக முடியாத வகையிலான புதிய சட்டங்களை நிறுவுவதற்கு பிரித்தானிய அரசாங்கம் தயாராகிறது அப்படின்ற ஒரு செய்தி ஊடகங்கள்ல வெளியிடப்படுகிறது. இந்த செய்தியை வச்சு பார்க்கும்போது ஒரு விஷயத்தை வந்து அரசாங்கத்துக்கிட்டேயோ இல்லை இது சம்பந்தமான முடிவுகள் எடுக்கிறவங்கள்ட்டயோ கேட்கலாம். இப்போ யூகேல ஸ்டூடெண்டா படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கும் சரி, இல்லை ஒரு ஜாப் ஸ்விட்சுக்கு இருக்கிறவங்களுக்கும் சரி, வேலை கிடைக்குது அப்படின்ற ஒரு தரவு எங்க இருந்து எடுக்கிறாங்க அப்படின்றதான் தெரியல. பெருமளவிலான ஸ்டூடெண்டோட பேசும்போதோ இல்லை யூகேல இப்போ ஸ்கில் ஒர்க்கரா இருந்து இன்னொரு வேலைக்காக தேடிட்டு இருக்கிறவங்களை கேட்கும் போதோ 100% என்னிடத்துல எந்த ஒரு பதிலுமே கிடைக்கல. யாருக்காவது ஸ்டூடெண்டா இருந்தோ இல்ல PSWல இருந்தோ எனக்கு வேலை கிடைச்சிச்சு, ஸ்கில் ஒர்க்கரா யூகேல செட்டில் ஆகக்கூடிய ஒரு வழி எனக்கு கிடைச்சிச்சு அப்படின்ற ஒரு பதில் யாரிடமிருந்துமே எனக்கு நான் கிடைக்கல.
அப்படி நீங்க ஸ்டூடெண்ட் விசாவில் இருந்தீங்க, இல்லை PSWல இருந்து, இல்லை ஸ்கில் ஒர்க்கராக இருந்து ஜாப் ஸ்விட்சில் உங்களுக்கு ஸ்கில் ஒர்க்கராகவே யூகேக்குள்ள கடந்த ஒரு 1-2 வருஷத்துல வேலை கிடைச்சிருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அதை அறிஞ்சு கொள்றதுக்கு முக்கியமாக நான் ஆர்வமா இருக்கேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச வரையில இப்போ யூகேல ஸ்கில் ஒர்க்கராக வேலை கிடைக்கிறது அப்படின்றது பெருமளவிலாக சாத்தியம் இல்லாத ஒரு விஷயமாவே இருந்துட்டு இருக்கு. ஏற்கனவே பல கட்டுப்பாடுகள் விதிச்சிருந்தாங்க. அதுல மிக முக்கியமாக கேர் ஒர்க்கர்ஸ், ஸ்கில் ஒர்க்கர்ஸுக்கான சம்பள அதிகரிப்பு, அதுக்கு பிறகு கேர் ஒர்க்கர்ஸினுடைய டிபெண்ட்ல மாற்றம் கொண்டு வரப்பட்டது. இப்படியான மாற்றங்கள் தான் பெருமளவுல பேசப்பட்டிருந்தது. இருந்தாலும் ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்தவரையில ஸ்டூடெண்ட்ஸுக்கும் ஒரு மிகப்பெரிய இம்பாக்டாக கடந்த வருட சட்ட மாற்றங்கள் இருந்து வந்தது. அதுல மிக முக்கியமான ஒரு சட்ட மாற்றம் ஸ்டூடெண்ட்டுடைய லைஃபை பாதிச்சது என்ன அப்படின்னு சொன்னா, படிக்கும் போதே இவங்க ஸ்கில் ஒர்க்கருக்கு மாற முடியாது அப்படின்ற ஒரு சட்டம் இருந்தது. 2022-21ஆம் ஆண்டுகள்ல வந்து யூகேக்குள்ள ஸ்டூடெண்ட் வர்ஸா வந்தவங்களுக்கு ஸ்டூடெண்டா வந்து ஒரு மாதத்துல கூட உங்களுக்கான ஒரு வேலை கிடைச்சிச்சு அப்படின்னா நீங்க ஸ்கில் ஒர்க்கரா மாறலாம் அப்படின்னு தான் இருந்தது. அந்த சட்டம் ரிவைஸ் செய்யப்பட்டு அந்த சட்டம் மாற்றப்பட்டது. ஸ்டூடெண்ட்ஸுக்கு மிகப்பெரிய ஒரு பேரிடியாக இருந்தது. இதையும் தாண்டி சேலரி த்ரெஷோல்டை பொறுத்தவரையில நியூ என்ட்ரண்டாக 32,000 தான் சம்பள ரெக்குவயர்மெண்ட் அப்படின்னா கூட ஒரு புதியவருக்கு 32,000 கொடுத்து யூகேல இப்போ ஹயர் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்ற ஒரு மிகப்பெரிய முக்கியமான விஷயம் இருக்கு. இது இப்படி இருக்கும்போது மேக் அட்வைசரி கமிட்டி கிட்ட அறிவிச்சு இந்த ஸ்டூடெண்ட் விசாக்கள்ல இருந்து செட்டில் ஆகிறதுக்கான வழிகள் என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்து அந்த வழிகளை அடைப்பதற்கான ஒரு தீர்மானத்தில் இப்போது பிரித்தானிய அரசாங்கம் ஈடுபடுகிறது அப்படின்ற ஒரு செய்தி கிடைத்திருக்கிறது. ஸோ யூகேல செட்டில் ஆகிறதுக்கான வழிகள்ல திருத்தங்களை கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருப்பதாக சொல்லப்படுகிறது. அண்மையில நடந்த அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி தேர்தலில் தெரிவாகி இருந்த அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பினுடைய முடிவு அமெரிக்காக்குள்ள வெளியிலிருந்து வாரவங்களை கட்டுப்படுத்துறது, புதிதாக குழந்தைகள் பிறந்த அந்த குழந்தைகளுக்கான சிட்டிசன்ஷிப்ல கை வைக்கிறது போன்ற பல விஷயங்கள் பேசப்பட்டு வருகிறது. அமெரிக்காவில் நியூ போர்ன் பேபிஸுக்கான இந்த சிட்டிசன்ஷிப் சம்பந்தமான ஒரு ஸ்டே ஆர்டரை கோர்ட் வாங்கியிருக்கு அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும், அரசாங்கத்தினுடைய போக்கு இப்படி இருக்கிறதுனால பிரித்தானியாவும் இந்த ஒரு போக்கை பின்பற்றக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லி ரேஷல் ரீவ்ஸும் அண்மையில ஊடகங்களுக்கு தன்னுடைய கருத்தை சொல்லியிருந்தாங்க. இதுக்கிடையில ஊடகங்கள்ல பேசப்படுற ஒரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த ILR 3 வருஷமாக்க போறாங்க, 5 வருடங்களாக இருக்கிற ILR ரிக்குவயர்மெண்ட்டை 3 வருஷமாக்க போறாங்க அப்படின்ற ஒரு வதந்தி பரவிட்டு இருக்கு. இதுல எந்த விதமான உண்மையும் இல்லை. பிரித்தானிய அரசாங்கம் எந்த ஒரு மாற்றத்தை கொண்டு வரதுக்கு முன்னாலேயும் வெள்ளோட்டமாக அல்லது ரகசியமாக ஒரு வதந்தியாக அதை வெளியிடுறது வழக்கம். அப்படியான ஒரு வதந்தியாக கூட இதை பார்க்க கூடாது. ஏன்னா 5 வருடங்கள் ILR அப்படின்றதுல இதுவரையில எந்த மாற்றமும் இல்லை. ஆனா 3 வருஷ ILR அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. அதுக்காக குளோபல் டேலண்ட் விசாவில் நீங்க வந்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ILR 3 வருஷத்துல பெறலாம். குளோபல் டேலண்ட் விசா என்ன அப்படின்றத தேடி பாருங்க. அதுக்கு நிறைய விஷயங்கள் செய்யணும், நிறைய அக்ரெடிடேஷன்ஸ் பெறணும். அப்படியான ஒரு விசாவில் நீங்க வந்தீங்கன்னா மட்டும்தான் 3 வருஷம். அது இல்லாம நீங்க நிறைய பேர் அந்த கேள்வி கேட்டிருந்தீங்க, ஸ்கில் ஒர்க்கர் விசாவில் இருந்தீங்கன்னா அது 5 வருஷம் தான். சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா இது 8 வருஷமாக மாற்றப்பட போகிறது அப்படின்ற ஒரு வதந்தி கூட முன்வைக்கப்படுகிறது. ஆனா 8 வருஷமா மாத்துறதுக்கான எந்த ஒரு சாத்தியக்கூறுகளும் இதுவரையில இல்லை அப்படின்றத உறுதியாக சொல்லக்கூடியதாக இருக்கு.
வெள்ளிக்கிழமை மட்டும் பிரித்தானியா முழுவதும் 1900 நிகழ்வுகள் இந்த அயோன் புயலால நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அயர்லாந்து அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஸ்காட்லாண்ட்லையும் பல இடங்கள்ல இந்த புயலின் தாக்கம் இருந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த புயல் காரணமாக ஏராளமான வீதி விபத்துகள் ஏற்பட்டிருக்கிறது. எதிர்வரும் வாரத்துல திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமைகள்ல பிரித்தானியா முழுவதும் எல்லோ வார்னிங் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. காற்று அதிகமாக வீசக்கூடியதாலும் இதன் காரணமாக பிரித்தானியாவினுடைய பல இடங்கள்லையும் மின்வெட்டு அமுலில் இருக்கும் அப்படின்ற ஒரு தகவலும் வெளியிடப்படுகிறது. கடல் மற்றும் கடல் சார்ந்த பிரதேசங்களுக்கு போகாதீங்க அப்படின்னு சொல்லி அறிவுறுத்தப்படுற அதே வேளையில புயலினுடைய தாக்கம் எதிர்வரும் வாரம் முழுவதும் பிரித்தானியாவில் தொடரும் அப்படின்ற ஒரு செய்தியும் வெளியிடப்பட்டிருக்கிறது. ஸோ அவதானமாக பாதுகாப்பாக இருங்க. இந்த புயல் நேரத்தில் டிரைவிங் அப்படின்றது ரொம்பவே கவனமான ஒரு விஷயம். ஜன்னல்களை திறந்து வச்சுட்டு வாகனம் ஓட்டாதீங்க அப்படின்ற ஒரு அறிவிப்பு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஜன்னல்களை திறந்து வச்சுட்டு நீங்க வாகனம் ஓட்டுனீங்க அப்படின்னு சொன்னா உங்களுடைய பேலன்ஸ்ல அது தாக்கம் செலுத்தும். இது விபத்துக்கான மிக முக்கியமான ஒரு காரணியாக இருக்கிறது அப்படின்ற ஒரு தகவலும் வெளியிடப்பட்டிருக்கிறது. 52 ஆண்டுகள் ஆயுள் தண்டனை வழங்கப்பட்ட சவுத் போர்ட் கொலையாளிக்கு 52 ஆண்டுகள் போதாது, அவர் ஆயுள் முழுவதும் சிறையில் இருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு மனு பிரித்தானிய பிரதமர் அலுவலகத்தில் கையளிக்கப்பட்டது. இந்த மனுவை எடுத்துக்கொண்ட பிரித்தானிய பிரதமருடைய நம்பர் 10 ஆபீஸ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஐக்கிய நாடுகள் சபையினுடைய சட்டத்தின்படி இப்போதைக்கு 17 வயதான அல்லது 18 வயதான ஒருவர் தண்டனை பெறும்போது அவருக்கு இன்டெபினிட்டான ஒரு தண்டனை வழங்க முடியாது. இருந்தாலும் இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய கொடூரமான குற்றவாளி ஆயுசுக்கும் வெளியே வராத மாதிரியாக இந்த சட்டம் இருக்கு. 52 வருஷங்கள் அப்படின்னும் போது கூட இப்போ பாதிக்கப்பட்டவங்களுக்கு 52 53 வயசாகிரும். ஸோ அதனால இவர் இப்போதைக்கு வெளியே வர மாட்டார் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லப்படுகிறது. அதே நேரம் இந்த சட்டம் திருத்தி அமைக்கப்படுமா? இந்த மைனராக இருக்கிறவங்க இல்ல ஏஜ் வந்து ஒரு போர்டர்ல இருக்கிறவங்க கூட குற்றம் செய்யும் போது இவர்களுக்கு இன்டெபினிட்டாக இந்த ஆயுள் தண்டனை வழங்க முடியுமா அப்படின்ற சட்டம் திருத்தப்படுமா என்ற கேள்விக்கு பிரித்தானிய பிரதமர் அலுவலகம் அது திருத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் இப்போ இல்லை அப்படின்றதையும் உறுதியாக சொல்லியிருப்பதாக ஊடகங்கள் செய்தி வெளியிடுகிறது. காலநிலை சீர்கேடு காரணமாக யோர்க்ஷியா பகுதியில 3 இளைஞர்கள் சென்ற கார் ஒன்று மரத்தில் மோதி விபத்துக்குள்ளாகி இருந்தது. இந்த விபத்தின் போது 3 இளைஞர்களும் சம்பவ இடத்திலேயே பலியானதாக சொல்லப்படுகிறது. 18 மற்றும் 19 வயதான இளைஞர்கள் மூவரே இந்த விபத்துல உயிரிழந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வாகனம் ஓட்டும் போது குறிப்பாக இந்த புயல் மற்றும் பனிமூட்டமான காலப்பகுதிகளில் ரொம்பவே கவனமாக வாகனம் ஓட வேண்டிய அவசியம் இருக்கு. போலீசார் தொடர்ந்தும் இந்த விபத்துக்கான காரணிகளை ஆராய்ஞ்சிட்டு வராங்க. மேலதிகமாக பலர் கேட்கிற இன்னும் ஒரு கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, ஸ்கில் ஒர்க்கர்ல நாங்க இருக்கும்போது தனியாக தொழில் தொடங்கலாமா அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. இந்த தொழில் தொடங்குறது அப்படின்றது வந்து ஸ்கில் ஒர்க்கரா நீங்க ஒரு ஸ்பான்சர்ட் பவுண்டா இருக்கும்போது செய்ய முடியாது. உங்களுக்கு ஸ்கில் ஒர்க்கர்ல இருக்கும்போது டிபெண்டன்ஸ் யூகேல இருக்காங்க அப்படின்னு சொன்னா அந்த டிபெண்டன்ஸினுடைய பேர்ல நீங்க பிசினஸ் ஆரம்பிக்கலாம். ஆனா ஸ்கில் ஒர்க்கரா நீங்க இருக்கும்போது ஆரம்பிக்க முடியாது. அப்படி நீங்க பிசினஸ் ஆரம்பிக்கணும்னு சொன்னா இனோவேட்டர் விசாவுக்கு நீங்க மாற்ற வேண்டியதாக இருக்கும். ஸோ இந்த கேள்விக்கான பதில் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதுக்காக அந்த வீடியோவிலே இந்த பதிலை சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி வச்சிருந்தேன். நீங்க ஸ்கில் ஒர்க்கரா இருக்கும்போது உங்களால செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் ஸ்டார்ட் பண்ண முடியாது. ஏன்னா உங்களுடைய கண்ட்ராக்டே வந்து உங்களை செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் பண்ண முடியாது. குறிப்பிட்ட ஒரு ஸ்பான்சருக்கு கீழே தான் இருக்கலாம். நீங்க ஸ்போர்ட்ஸ் இருக்க முடியாது, பப்ளிக் ஃபண்ட்ஸ் அக்சஸ் பண்ண முடியாது அப்படின்ற பல கண்டிஷன்ஸ் உங்களுடைய இந்த விசா லெட்டர்ல இருக்கும். ஸோ அந்த லெட்டரை படிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஆனால் உங்களுடைய டிபெண்டன்ஸை வச்சு நீங்க பிஸ்னஸ் யூகேல ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த வீடியோவை முழுசா பார்த்துருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். தொடர்ச்சியாக பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களோடையும் இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் சுவாரஸ்யமான புதிய தகவல்கள், செய்திகள், ஏதாவது தகவல் தேவை அப்படின்னு சொன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அந்த தகவல்களோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.